இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். மூடன் தன் தகப்பன் புத்தியை அலட்சியம் பண்ணுகிறான், கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ விவேகி. நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். தன் மகளை சில விஷயங்களுக்காக அடிக்கடி கடிந்து கொள்வதால் அவள் அப்பாவிடம் கேட்டாள், ஏம்பா என்னை இப்படி கண்டிப்புடன் நடத்துறீங்க, என்ன கொஞ்சம் சுதந்திரமா விடலாமே என்று. ஆனால் அதை அப்பா சற்று கஷ்டமாகவே உணர்ந்தார். இதை எப்படி இவளுக்கு சொல்லிக் கொடுப்பது என யோசித்தார். ஒரு நாள் மகள் தன் அப்பாவிடம் வந்து கேட்டாள், அப்பா நான் பட்டம் விட்டு விளையாடப் போகிறேன், நீங்களும் வாங்க என்று அழைத்து கொண்டு வீட்டின் மொட்டை மாடிக்கு சென்றாள். பட்டத்தை நூலில் கட்டி பறக்க விட்டு மகிழ்ந்தாள். அப்படி மகிழ்ந்திருக்கும் வேளையில் அப்பா கேட்டார், பட்டம் மேலே பறக்க பறக்க அழகாயிருக்கிறது, ஆனால் அதன் விருப்பம் போல பறக்க முடியவில்லை, அதற்கு தடையாக இருப்பது என்னம்மா என்று கேட்டார். மகள் பட்டன பதில் சொன்னாள், இந்த நூல்தான் அப்பா, அதை தன் இஷ்டத்திற்கு விடாமல் கட்டி வைத்திருக்கிறது என்று சொன்னாள். அப்படியா என கேட்டுவிட்டு அந்த நூலை அப்படியே அறுத்து விட்டார். பட்டமும் தன் இஷ்டப்படி பறந்தது. ஆனால் சற்று நேரத்திலேயே கிழிந்த காகிதமாய் கீழே விழுந்தது. அப்பா சொன்னார், மகளே, இந்த பட்டத்தை தன் இஷ்டப்படி பறக்க விடாமல் சரியாக நேரான வழியில் பறந்து உயரங்களை அடைய இந்த நூல் உதவியாக இருக்கிறது. அதை போல நானும் மகளே, பெற்றோராகிய நாங்களும் நூல்தான், நீதான் அந்த பட்டம். நீ எங்களுடைய பேச்சை கேட்டு அதன்படி நடப்பாய் என்றால் எங்களுடைய பாதுகாவலுடன் உயர பறக்கலாம். உன் இஷ்டப்படி வாழ நினைத்தால் அந்த பட்டம் கிழிந்து காகிதமானது போல உன் வாழ்க்கையும் பாழாகிவிடும். இப்பொழுது புரிந்திருப்பாய் ஏன் உன்னை கண்டித்தேன் என்பதை என்றார். மகள் தன் அப்பாவை அணைத்து கொண்டாள். ஆம், என கருமையான பிள்ளைகளே, உங்களுக்கு இனிமையாய் தோன்றுகின்ற வழிகள் ஏராளம் இருக்கலாம், அதன் முடிவோ மரண வழிகள். பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். தகப்பன் சொல்லும் புத்திமதிகளையும் தாயின் போதகத்தையும் கவனமாக கேட்க வேண்டும். தகப்பன் சிட்சிக்கிற புத்திரன் பாக்கியவான் என்று வேதம் கூறுகிறது. லேயாள் யாக்கோபுக்கு பெற்ற குமாரத்தியாகிய தீனாள் தேசத்து பெண்களை பார்க்க புறப்பட்டாள். அந்த தேசத்து பிரபுவின் மகன் அவளை தீட்டுப்படுத்தினான். இறுதியில் தீனாளின் சகோதரர்கள் சிமியோனும் லேவியும் தன் தன் பட்டயத்தை எடுத்துக்கொண்டு துணிகரமாக பட்டணத்தின் மேல் பாய்ந்து ஆண்மக்கள் யாவரையும் கொன்று போட்டார்கள். ஏமோரையும் அவன் குமாரன் சீகேமையும் பட்டய கருக்கால் கொன்று சீகேமின் வீட்டிலிருந்த தீனாளை அழைத்து கொண்டு போனார்கள். தன் இஷ்டத்துக்கு ஊர் சுற்ற போன தீனாள் நிமித்தம் எவ்வளவு பெரிய பாதிப்பு!
அருமையான பிள்ளைகளே, இஷ்டம் போல நடப்பதை விட்டுவிடுங்கள். பெற்றோரின் கண்டிப்பு உங்களை அழிவின் பாதைக்கு அல்ல, உயர்வுக்கே கொண்டு செல்லும். புத்திமதிகளை தள்ளுகிறவன் தரித்திரத்தையும் லட்சையையும் அடைவான். கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ கனமடைவான் என நீதிமொழிகளில் வாசிக்கிறோம். உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு. உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே. ஆம், பெற்றோரின் கண்டிப்புக்கு கீழ்ப்படியுங்கள். ஆசீர்வாதமான எதிர்காலத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து நடத்துகிறேன் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, அந்த நாட்களில் ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே ஸ்தோத்திர ஆண்டவரே பெற்றோருக்கு கீழ்ப்படியக்கூடிய இருதயத்தை கொடுப்பீராக ராஜா. உன் தகப்பன் புத்தியை கீழ், தாயின் போதகத்தை தள்ளாதே என்று சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரே பிள்ளைகள் உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம் என்று சொன்ன வசனங்களின்படி ஆண்டவரே கீழ்ப்படுகின்ற இதயத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவநீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.